பின்னாடி கடைசியா தரேன். கடைசியா தரேன். வரங்க வரங்க.
என்னடா வச்சு வச்சு அப்படியே மொத்தமா மொத்தமா எடுத்துக்கலாம்.
பாக்குறவங்க அப்படியே பார்த்துட்டு போயிடுங்க. அபிஷேகம் பண்ண வரேன்.
மொத்தமா எல்லாரும் பண்ணலாம்.
அதான் வந்துட்டு இருங்க. மாலை எடுத்தாதான் நீங்க ஊத்துறது கூட.
இதோடா பாருடா, பாரு.
இப்படி சிவா
அந்த கவர் எடுத்து புடிச்சுடா.
மேல ஊத்து ஊத்து. மேங்க பாக்குறவங்க பார்த்து போயிடுங்க. அப்புறம் கை உள்ள
பையன் கூட உள்ள பால் இதுலாம்
ஏய் வேணாம்டா வேணாம்டா, போயிரு, அங்க வச்சுக்கலாம்டா, பக்கத்துல வச்சுக்கலாம்டா.
பால் பயிர் போடுறதா? ஆமா
ஆமா, எல்லாமே இருக்கும் பாரு, எடு. வா, அபிஷேகம் பண்ணலாம். ஆமா, அபிஷேகம்.
சாமி போட்டுங்களா? ஒன்று நாலு போட்டுருங்க சாமி போட்டுருங்க.
பரவாயில்ல, குட்டிலாம் குட்டிலாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாச்சு ஐயா.
ஆமா ஆமா, பார்த்தேன்.
சிறுவூர்
வெளில வந்துல.
ஆயில் ஆயில் ஊத்து ஊத்து
ஆ ஓகேண்ணா, திருப்தியா போயிட்டோண்ணா. ஆ ஓகேண்ணா, அவ்வளோதாண்ணா. ஆ அதே தானா, அதே தானா.
இல்ல சீக்கா போடு, சீக்கா போடு. சீக்கா பேப்பர்ல வச்சுங்க ரெடு. அது குங்குமம் அம்மனுக்கு.
அவங்க பண்றாங்கடா உள்ள ஆல்ரெடி
என்ன டார்ச்
அவங்க வெளில வெளில வந்துட்டாங்க.
டார்ச் அண்ணா கொஞ்சம் அண்ணா.
உள்ள போய் உள்ள போய்.
அண்ணா, டார்ச். ஓம் நம சிவாய.
நாதந்தம்
கீழே போலாம், கீழே போலாம்.
மேல இது பண்றா.
நீ உட்காந்து உட்காந்து நீ உட்காந்து.
நீ போய் உக்காந்துரு, இடம் இருந்தா.
இடம் இல்ல.
தல சாமி பாக்குறோம், பாட்டு தல பாத்துட்டு போறோம் போயிடுவாங்க.
அதான் அதான் பாக்கட்டும் பாக்கட்டும், அதுதான் வெயிட் பண்றோம் அதுதான்.
வேற ஒண்ணும் இல்ல, பாக்குறவங்க பாத்துட்டு வெளியே போயிடுவாங்க.
ஆ ஓகே ஓகே பா. ஆ நம்ம அவ்வளோதான் அவ்வளோதான், கொஞ்ச நேரம் தான். இந்தாடா தண்ணி கையில வச்சுக்க. சாமி பாக்குறவங்க இருக்காங்களான்னு கேளுடா.
தண்ணி கொஞ்சமா விட்டு போலாம்.
ஏய், அடுத்தது நான் போடு.
சொல்லுடா.
பன்னீர் லாஸ்டா இருக்குதுல, பன்னீர் ஊத்துங்க.
ஏய், சந்தனத்தை பன்னீர்ல கலக்கணும் போடுங்க.
தந்தெல்லாம் வேணாம்.
பால் ஊத்து, பால் அபிஷேகம்.
டேய் பாலா
ஆமா,
பால்
பா- பால் மூ- மூணு பேருமே ஊத்துங்க. நீ ஊத்துனா பால் ஊத்துனா
ஊத்து ஊத்து ஊத்துப்பா.
கை புண்ணாவா? நான் ஒரு கை புண்ணா.
அப்படியே கை பண்ணா இதுதானே தேவை, வேற என்ன?
பூ நம்ம வாங்கவே பூ நான் வாங்கல.
தண்ணி தண்ணி ஊற்றணும் இல்லையா?
தண்ணி முதல்ல தண்ணி கொஞ்சம் ஊத்துனா.
தண்ணி ஊற்று கொஞ்சம் கொஞ்சமா ஊற்று போதும்.
பன்னீர் ஊத்துனா கையில் ஊற்று. ஓப்பன் பண்ணிக்கிறேன் பன்னீர் தோக்கி போய் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
எங்க
இப்படி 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 பீடத்துக்கு அப்படி
இதோ இதோ அபிஷேகம் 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 பண்றாங்க.
இதோ முடிஞ்சு போச்சு தல.
முடிய போகுது முடிய போகுது.
ரெண்டு ரெண்டு சைடு தல.
அப்படி மேலே வை, மேலே லிங்கமா வை உருண்டி.
இதோ ஆள் தான் தல, முடிஞ்சு போச்சு தல.
எடுத்து வச்சுக்கோ. இரு, இரு, இங்க பாரு.
தல அந்த டார்ச் கொஞ்சம் அப்படியே லைட்டா
ஜி திரிசல் வச்சிருக்கியா? திரிசல்
ஆ பாத்துட்டு
தல.
திரிசல் திரிசல்.
பாக்குறவங்களுக்கு வழி விட்டுருக்கலாம்பா. சரி, பாக்குறவங்களுக்கு வழி விட்டீங்கன்னா.
தண்ணி தண்ணி தண்ணி.